Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா நாயுருவி செடி. அந்த செடியோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த செடியை வச்சு நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்லாம், அதை எப்படி நம்ம வந்து உள் உணவாக எடுத்து நம்மளுடைய நோய்களை குணப்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க நாயுருவி செடி இருக்கிற இடத்த போய் பார்ப்போம். பாருங்கள், இதே நாயுருவி செடி. அதோட இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். அதோட வந்து இந்த அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த நாயுருவி இதோட பூவுலேயே இதை வந்து அரிசி அப்படியா வரும். இந்த அரிசியை பாருங்கள், இது வந்து அதிக மருத்துவ குணங்கள் வாய்ந்தது இந்த அரிசி. சித்தர்கள்லாம் முன்னாடி இந்த அரிசியை உருவி அதை எல்லாத்தையும் சேகரித்து அதை வந்து அவிச்சு உள் உணவாக நம்ம சமைய சாப்பாடு மாதிரி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது பசி ரொம்ப நேரம் தாங்கும், இது பசிக்காது. இப்போ வாங்க இந்த இலைகளை நம்ம பறிச்சுக்கலாம். இதுக்கு எதுக்கு நாயுருவி அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னா, நாய்கள் வந்து பல் பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை அப்படின்னா இந்த இலைகளை வந்து உருவி அது மென்று சாப்பிடுமா. அப்போ அந்த பற்களில் இருக்கிற பிரச்சனைகள், அந்த வயிற்றுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாயிருமா. அதனால தான் முன்னோர்கள் வந்து இந்த நாய் உருவி சாப்பிட்றத பார்த்துட்டு இதுக்கு நாயுருவி செடி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. பாருங்கள், நம்ம இரண்டு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவு கீரைகளை பறிச்சிட்டோம். இப்போ போய் இதை நம்ம சமைச்சிக்கலாம்.
இப்போ வாங்க நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பல்பூண்டு, ஒரு கட்டி பூண்டை உரித்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். டேஸ்ட்டுக்காக ரெண்டு குட்டி மிளகாய் அதுவும் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். வாங்க இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடலை எண்ணெய். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடலப்பருப்பையும் உளுந்தையும் உள்ளே சேர்த்தாச்சுங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த இப்போ நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த கடலப்பருப்பு அந்த உளுந்தெல்லாம் நல்லா பாருங்கள், பொன்னிறமாக செவந்துருச்சுங்க. அப்படி இருக்கும்போது இந்த இதை போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டையும் நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். வெங்காயம் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் நம்ம அலசி எடுத்து வச்ச கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம அலசுனதுனால அதில் இருக்கிற தண்ணியே வந்து இந்த கீரையை வதங்குறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஜீரகத்தை கையிலேயே கசக்கி அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சரி சரி சொல்லலாம். சரி, இந்த அளவு ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் வந்து உள்ளே சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும்போதே நீ நம்ம தேங்காய் பூவை உள்ளே சேர்த்துக்குவோம்.
இந்த கீரையை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம புதினா சட்னி, மல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் வந்து இந்த பவுடர் அள்ளி கூட சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் இந்த இட்லியில் தொட்டு நம்ம ஊட்டும்போது குழந்தைங்களும் எந்த ஒரு நோயுமே வராமல் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ எந்த நோயுமே தாக்காது. என்னடா ஆமாம் எங்கே இருக்கு பாருங்க, கீரை வதங்கிருச்சு. நம்ம இப்போ இறக்கிக்கலாம்.
நான் உன் உன் செல்ல உனக்கும்
பாருங்க, இப்போ ஒரு ஆரோக்கியமான ஒரு டேஸ்டான நாயுருவி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இறக்கி வச்ச சூட்டோடையதே கொஞ்சமாக கல் உப்பு நுணுக்கி அம்மியில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டாலே இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கீரையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேண்டாமா? இன்னும் சாப்பிட சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்டா. ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட்டுங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.